நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் சங்க மாநில தலைவர் தீனதயாளன் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடம் மனு அளிச்சிருக்கிறாங்க. காலி பணியிடங்கள் பற்றி அவரது கோரிக்கைகள், ஆரம்ப பள்ளி ஆசிரியர் சங்கத்தோட கோரிக்கைகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். காலி பணியிடங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் கலந்தாய்வு மூலம் நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் முன் வச்சிருக்கிறாங்க. கொரோனா பாதிப்பு குறைந்து வரதுனால பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்த வேண்டும் ஆசிரியர் சொல்லியிருக்கிறாங்க. ஆசிரியர்களின் உயர்கல்வி தகுதிக்கு பின்னேற்பு ப வழங்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். இதிலிருந்து என்ன நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் தெரியுதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு உண்டான டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடத்தி பதவி உயர்வு எல்லாம் நிரப்பிய பிறகு தான் காலி பணியிடங்களோட முழு விவரம் நமக்கு வந்து தெரிய வரும். இப்போதைக்கு நம்ம கடிதம் போட்டு எவ்வளோ காலி பணியிடம் இருக்குன்னு கேட்டால் கூட அதோட முழு தகவல் நமக்கு உண்மை தகவல் வெளிவராது. அதான் உண்மை. காலி பணியிடங்களோட விவரங்கள் கொடுத்தால் கூட இறுதியாக கவுன்சிலிங் முடித்த பிறகு, டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடித்த பிறகு எவ்வளோ இருக்குது, ஸ்ட்ரென்த்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து பிறகு தான் நமக்கு வந்து தெரிய வரும். சரிங்களா? இப்போதைக்கு எந்த தகவல் கேட்டாலும் காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவான தகவல்கள் நமக்கு வந்து வராது. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.